தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் அவர்கள் கட்சியின் சார்பாக எனக்கு இன்னைக்கு மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு புகழ் அஞ்சலி செலுத்துவதற்கான வாய்ப்பு அளித்த மணிக்கு முதல்கான் என்னுடைய நன்றி வணக்கங்களை ஜி கே பாசன் அவர்களுக்கு தெரிவிக்க கடமை பெற்றிருக்கிறேன் மேடையில் இருக்கூடிய பெரும் தலைவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இன்று மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த விழாவில் பங்கேற்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன சில விஷயங்களை நான் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கு தமிழ்நாட்டிலே மூப்பனார் வழியிலே எளிமையும் நேர்மையும் தேசியமும் கலந்த ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருந்தவர் மூப்பனார் அவருடைய தலைமையில் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வளர்ந்தமையும் அவர் ஒரு தமிழனாக டெல்லியில் என்ன ஒரு விதமான ஆளுமை அது பார்த்ததற்கு இங்கே எல்லாம் இருக்கும் இப்ப இப்போ காலேஜ்லையும் ஸ்கூல்லையும் அதுக்கப்புறம் அரசியலையும் ஈடுப அரசியலில் முழுமையாக ஈடுபடாட்டியும் அரசியலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்ச ஒரு வக்தி ஒரு இண்டிவிஜுவலாக நான் பார்த்துருக்கிறேன் அவருக்கு நாடளவளும் மதிப்பும் மரியாதையும் இருந்தது பீகாருக்காரங்களுக்கு அவரை தெரியாது ஹரியான அவரு தெரியாது அப்படின்னு இல்லை நாட்டுல எந்த மூலைக்கு போனாலும் மூப்பனவர் அவர்களை ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு தலைவர் அவருக்கு ஒரு ஸ்டேச்சர் இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஒரு ஸ்டேச்சர் இருந்துச்சு அதான் ஆளுமை அதனால அவர் சொன்ன எந்த ஒரு வார்த்தைக்கும் மதிப்பும் இருந்தது அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒருங்கிணைச்சு செயல்பட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார் ஆனா அவர் பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் டாமல் தடுத்த கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாடு கல்ச்சர் தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராமல் தடுத்தாங்க இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும் மறந்துட முடியாது அதுவும்ற்படர் அவர்களை அதுதான் தமிழில் நடந்த ஒரு பெரிய துரோகம் அதனால இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்காங்க ஆனா அரசியல் இங்க பேசக்கூடாது புகழஞ்சலி செலுத்த வந்தோம் அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றி நல்லது அவரிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன இருந்தது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய இந்த தருணத்துல ஒரு சின்ன அரசியல் பேசுறேன்னு தப்பாக நினைச்சுக்காதீங்க கதை தமிழ்நாட்டில் அந்த மாதிரி அவருடைய கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்லாட்சி அமைய நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டிய தருணம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்தில் ஒரு பெரு மாறுபடுத்து தேவை இருக்கு அந்த தேர்வையை தேவையை மக்களுக்கோசம் பூர்த்தி அதாவது முழுமை அடைய செய்ய வேண்டிய சக்தி எல்லாருக்கிட்ட இருக்கு நம்ம இருக்கு ஒன்றுணந்து அந்த முயற்சியை இந்த கூட்டணி மூலமா நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கோசம் நம்ம கிட்டதான் இருக்கு தமிழ் மக்கள் கேட்கிறாங்க நல்லா ஆட்சி கொடுங்க எங்களுக்கு வேண்டாம் சாராயம் நிலையில பரவுது ஒரு குடும்பம் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆதரவும் தொண்டாற்றுவது நம் கடமை அதனால நான் உங்க எல்லாருக்கும் சிறந்தாழ்த்தி கை கூப்பி கேட்கறது என்னன்னா இந்த கூட்டணியை நல்லபடியாக நடத்தணும் இந்த கூட்டணியின் மூலமாக மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த தொண்ட ஆற்றணும் இதுல சின்ன சின்ன உட்பூசல்களை பத்தி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டாம் முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டை ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்வெக்ஷன் அதாவது நாங்க கட்டுப்பாடுகள் அந்த மேற்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்னு பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பி சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க அதனால் நல்ல ஆட்சி அமையணும் எல்லாரும் ஒத்துமையை வளைக்கணும் அதே நம்ம மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு செலுத்தும் பெரும் அஞ்சலி